அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் முப்பத்தொன்பது.
நாள் என் செய்யும்? வினைதான் என் செய்யும்? எனை நாடி வந்த கோள் என் செய்யும்? கொடும் கூற்று என் செய்யும்? குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
பொருளுரை. நாட்கள் அடியேனை என்ன செய்யும்? வினைதான் என்ன செய்யும்? அடியேனை தேடி வந்த கோள்தான் என்ன செய்யும்? கொடிய இயமனால் தான் என்ன செய்ய முடியும்? குமரக்கடவுளின் இரண்டு திருவடிகளும், சிலம்புகளும் சதங்கையும், தண்டைகளும், ஆறு திருமுகங்களும், பன்னிரு தோள்களும், கடப்ப மலர் மாலையும் அடியேனுக்கு முன்வந்து தோன்றிடுமே.
Meaning, what can the days do to me? What can the results of my past deeds do to me? What can the planet looking for me do to me? What can the cruel messenger of death do to me? Tirumuruga Peruman's two sacred feet, adorned with silambu anklets, strings of tinkling bells, tandai anklets, and the Lord's six sacred faces, and twelve shoulders, adorned with garlands of kadambu flowers, graciously appear before me.